Welcome to Bommi Kadhaigal T V.
ஒரு நாள் காலையில் பொம்மியும் பொம்மி மாமியாரும் வெயிலோட தாக்கம் தாங்க முடியாமல் வெளியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது பொம்மி மாமியார் சொல்கிறாங்க.
அம்மாடி அம்மா, என்ன வெயில் அடிக்குது. என்னதான் வீட்டுக்குள்ளே ஏசியை போட்டு உட்காந்தாலும் மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குது. இப்படி வந்து மரத்து கீழே உட்காந்தாதான் நிம்மதியாக இருக்குது. நம்மளும் காலையில் பத்து மணிக்கெலாம் வேலையை முடிச்சுட்டு இப்படி வெட்டியாகவே பொழுத கழிக்கிறோம்ல. என்னதான் பண்ணுறது, நமக்கு வீட்டு வேலையை முடிச்சா வெட்டியாக இருக்கிறதே வேலையாக இருக்குது. அத்தை, அப்படிலாம் சொல்லாதீங்க. நமக்கு எப்போவுமே வேலை நிறையா இருக்கும். இது வெயில் காலன்றனால தான் நம்ம சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து உட்காடுறோம். நீ சொல்கிறதும் சரிதான் மருமகளே. நம்ம வெயில் காலன்றனால வெக்கையாக இருக்கும், நிற்க முடியலன்னு சீக்கிரமாக வேலையை முடிச்சிடுறோம். இல்லைன்னா எவ்வளோ வேலை பார்ப்போம். வீடு கூட்டுறது, துடைக்கிறது, துணி துவைக்கிறது, மடிக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலை பார்ப்போம். வெயில் காலத்தில் நம்மளால் எதையும் நின்று பண்ண முடியாதுன்னு டக்கு டக்குன்னு பண்ணிடுறோம். ஆனாலும் நம்ம இப்படி பத்தரை மணிக்கு மேலே சும்மாவே இருக்கிறது ஒரு மாதிரியாக இருக்குது. நீங்களே சொல்லுங்க அத்தை, என்ன பண்ணலான்னு. நானே இப்போ தானே மருமகளே உன்கிட்ட சொன்னேன். என்கிட்ட திடீர்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? இரு யோசிப்போம். நீயும் யோசி, நானும் யோசிக்கிறேன். ஏதாச்சும் நல்ல ஐடியாவாக இருந்தால் செய்வோம். யோசிச்சு சொல்லு, நானும் யோசிக்கிறேன். அத்தை, இது வெயில் காலம் தானே, எல்லாரும் நல்லா சில்லுன்னு குடிக்கணும்னு நினைப்பாங்க. அதனால நம்ம ஒரு தர்பூசணி பழ ஜூஸ் கடை போட்டுருவோம் அத்தை. அதில் நமக்கு நல்ல லாபம் வரலாட்டினாலும் ஏதோ வீட்டுக்கிட்டே ஒரு கடையை போட்ட திருப்தினாலும் இருக்கும் அத்தை. அதனால நம்ம அந்த கடையை போடலாம் அத்தை. அதெல்லாம் சரிதான் மருமகளே. இருக்கிறதுலே தர்பூசணி பழம் தான் விலை கம்மியாக கிடைக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நிறையா பேர் அந்த கடை தானே போட்டிருக்காங்க. நம்மளும் போட்டால் அது எப்படி ஓடும் சொல்லு? ஆமாம் அத்தை, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வெயில் காலத்துக்கு அதிகமாக தர்பூசணி கடை இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும் அத்தை, நம்ம ஊரில் யாருமே அந்த கடை போடலையே. நம்ம ஊரில் இருக்கவங்க எல்லாருமே சந்தைக்கு போகிறப்ப மட்டும்தான் அந்த தர்பூசணி பழ ஜூஸோ இல்லை பழமோ வாங்கிட்டு வருவாங்க. யாருமே நம்ம ஊரில் வாங்க முடியாது. ஏன்னா நம்ம ஊரில் யாருமே கடை போடலை அத்தை. அதனால நம்ம நம்ம ஊர்லேயே கடை போடுவோம். நான்லாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்கள் அப்பாட்ட கேட்டால் எங்கள் அப்பாவும் சந்தையிலேருந்து தான் வாங்கிட்டு வருவார். எங்கள் ஊரில் ஒரு கடை கூட இருக்காது. அதனால நம்ம இங்கே கடை போட்டோம்னா எல்லா சின்ன பிள்ளைங்களும் பெரியவங்களும் வந்து வாங்குவாங்க அத்தை. எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்த கடை போட்டால் நல்லா வியாபாரம் ஆகும்னு நான் நினைக்கிறேன் அத்தை. அது மட்டும் இல்லை அத்தை, இப்போ இருக்க பிள்ளைங்க கலர் கலராக ஜூஸ் வாங்கி குடிக்கிறாங்க. அதுக்கு நம்ம தர்பூசணி கடை போட்டோம்னா அவங்க அம்மா அப்பாலாம் நம்மகிட்டே ஜூஸ் வாங்கி கொடுப்பாங்க அத்தை. நீ சொல்கிறது என்னமோ உண்மைதான் மருமகளே. நானும் இந்த ஊரில் பார்த்துருக்கேன், ஒரு பழக்கடை கூட இல்லை. சரி, நம்ம நாளைக்கு கடை போடுவோம் மருமகளே. அதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணுவோம். சரி அத்தை, நம்ம நாளைக்கு கடை போடணும்னா இன்றைக்கி போய் பழங்கள், தள்ளுவண்டி எல்லாமே ஆர்டர் கொடுத்துட்டு வருவோம் அத்தை. வீட்டுக்கே வந்து கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சரிம்மா மருமகளே, நம்ம இப்போ போய் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவோம். நீ ராஜாவுக்கு ஃபோனை போட்டு சொல்லிடு, நம்ம இப்படி கடை போட போகிறோம் அப்படின்னு. சரியா?
பொம்மி மாமியார் அப்படி சொன்னோன்னே பொம்மி சொல்கிறா, அத்தை நான் கேட்கல அத்தை, நீங்களே கேளுங்க, நான் கேட்டால் எப்படியும் அவர் ஒத்துக்க மாட்டார் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு சொல்கிறாங்க பொம்மி மாமியார்,
என்னம்மா மருமவளே, என் மயன்ட்ட என்னைய மாட்டி விட்ற? உங்கள் மாமாவை கூட நான் எப்படியாவது ஒத்துக்க வச்சிருவேன். என் மயனும் நான் சொன்னால் ஒத்துக்குவான். சரி நான் பேசுகிறேம்மா.
பொம்மி மாமியாரும் பொம்மிட்ட இப்படி சொல்லிட்டு ராஜாவுக்கு ஃபோனை போடுறாங்க. ஃபோனை போடும்போதே நினைக்கிறாங்க ராஜா என்ன சொல்ல போகிறான்னு தெரியலை அப்படின்னு.
ஹலோ ராஜா, என்னப்பா என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? அம்மா பேசுகிறேப்பா.
ஏம்மா உங்கள் நம்பர் கூடவா எனக்கு தெரியாது அம்மா பேசுகிறீங்கன்னு? என்னம்மா நீங்கள் எனக்கு ஃபோன்லாம் பண்ண மாட்டீங்களே, என்ன அதிசயமாக ஃபோன் பண்ணியிருக்கீங்க? நான் சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேப்பா ராஜா. அதான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நானும் பொம்மியும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பத்து மணிக்கு மேலே சும்மா தான் இருக்கோம். அதான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு ஃபோன் பண்ணேன்.
இதில் என்னம்மா வித்தியாசம் இருக்குது? பல வருஷமாக சும்மா தானே இருக்கீங்க. என்ன இப்போ புதுசாக உங்கள் கூட பொம்மியும் சேர்ந்து சும்மா இருக்கா? இதில் என்ன இருக்குது என்கிட்ட கேட்குறதுக்கு உங்களுக்கு?
ஆமாம், பல வருஷமாக சும்மா இருக்கனால தான் நீ டெய்லி சோறு சாப்பிட்ற. சரி அதை விடு. நாங்கள் வீட்டு வாசலில் ஒரு தர்பூசணி ஜூஸ் கடை போடலாம்னு நினச்சிருக்கோம். நானும் பொம்மியும் சேர்ந்து இப்போ அதுக்கு தேவையானதெல்லாம் வாங்க போகிறோம். அதனால தான் உன்கிட்ட சொல்லலாம்னு ஃபோன் பண்ணேன். ஒரு வியாபாரம் பண்ண போகிறோம்.
வியாபாரம் பண்ண போகிறீங்களா? அம்மா உங்களை ரெண்டு பேர்த்துக்கும் வியாபாரம்னா என்னன்னு தெரியுமா? ஏம்மா இப்படி வீட்டில் இருந்து தேவையில்லாத வேலை பார்க்குறீங்க? எப்பவும் போல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் சும்மா இருங்கம்மா. வியாபாரம்லாம் பண்ண வேணாம். வியாபாரத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? தேவையில்லாத வேலை பார்க்காதீங்கம்மா.
என்ன தெரியும் என்ன தெரியும்னா எல்லாமே கற்றுக்கிட்டாதான்டா தெரியும். நீலாம் எடுத்தோன்னே வேலைக்கு போனியா? இல்லை இல்லை, படித்து அதுக்குரியதை படிச்சுட்டு தானே வேலைக்கு போனேன். அது மாதிரி தான் நாங்களும். நான் வந்துட்டு அனுமதி கேட்க ஃபோன் பண்ணல, சொல்ல தான் ஃபோன் பண்ணேன். வை ஃபோனை. என்ன அத்தை, அவர் வேணான்னு சொல்லிட்டாரா? இதுக்கு தாத்த நான் கேட்க மாட்டேன்னு சொன்னேன். நான் கேட்டேன்னா இன்னும் ரெண்டு திட்டு சேர்த்து திட்டி வேணான்னு சொல்லியிருப்பாரு. நீங்கள் கேட்டே வேணான்னு சொல்லிட்டாரு. ஆமாம் பொம்மி, அந்த ராஜா பையன் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்றான். வேணாம், உங்களுக்கு வியாபாரத்தை பற்றி என்ன தெரியும், தேவையில்லாமல் காசை வீணாக்காதீங்க ரெண்டு பேரும் வீட்டில் உட்காந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி திட்டி. பார்த்தீங்களா அத்தை, அவர் இப்படித்தான் சொல்லுவார்னு எனக்கு தெரியும். இதில் நீங்கள் என்னைய வேற கேட்க சொல்லிட்டீங்க. நல்ல வேளை நான் கேட்கல. பொம்மி சும்மா சொன்னேம்மா, அது எப்படி நான் அவனை விடுவேன்? அவன் சொன்னான், இப்படித்தான் சொன்னான், வியாபாரத்தை பற்றி உங்களுக்கு தெரியும் என்ன தெரியும்னு. அதான் நான் சொல்லிட்டேன். உன்கிட்ட அனுமதி கேட்குறதுக்கெலாம் நான் ஒன்றும் ஃபோன் பண்ணலை, உன்கிட்ட சொல்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லி திட்டிட்டு வச்சுட்டேன் ஃபோனை. சூப்பர் அத்தை, இவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டோம். இனி என்ன, மாமாட்ட மட்டும்தான். மாமா கண்டிப்பாக ஓகே தான் சொல்லுவாங்க. சரி அத்தை, நீங்கள் வாங்க, நம்ம போய் வேணுன்றதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். கிளம்புங்க அத்தை, என்னென்ன வேணும்னு பார்த்து பார்த்து வாங்க வேண்டியது இருக்கும். சரிம்மா மருமகளே, நான் போய் கிளம்புறேன், நீ கிளம்பு. நம்ம என்ன வாங்க போனாலும் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான வேலை இருக்குது. பேங்க்குக்கு போய் காசு எடுத்துகிட்டு தான் நம்ம போகணும். அப்போ தான் நம்ம நினச்சதெல்லாம் வாங்க முடியும். என்ன அத்தை, வழக்கமாக உங்ககிட்ட காசே இல்லைன்னு புலம்புவீங்க என்கிட்ட, இப்போ பேங்க்குக்கு போய் காசு எடுக்கிற அளவுக்குலாம் காசு வச்சுருக்கீங்க, பரவாயில்லையே, நல்லதுதான் அத்தை, உங்கள் கையில் நாலு காசு இருக்கிறதும்.
ஏம்மா மருமவளே, பேங்க்குக்கு போகிறேன்னு தான் சொன்னேன். என் காசை எடுக்க போகிறேன்னு நான் சொன்னேன். என் பேரில் ஒரு காசு கூட இல்லைம்மா. இதெல்லாம் உங்கள் மாமாவோட காசு. என் எனக்கு அக்கௌண்ட்டும் இல்லை, என் அக்கௌண்ட்டில் காசும் இல்லை. சரி விடுங்க அத்தை, இப்போ தான் நம்ம ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க போகிறோம்ல, அதில் வர காசை கண்டிப்பாக உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க அத்தை. உங்கள்கிட்டையும் நாலு காசு இருக்கும், என்கிட்டையும் நாலு காசு இருக்கும். நீங்கள் எதை நினச்சும் வருத்தப்படாதீங்க அத்தை. நீ சொல்கிறதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு மருமவளே. ஆனால் நீ சொல்கிற அளவுக்கு பேங்க்கில் காசு போடுற அளவுக்கு காசு வருமான்னு தெரில. ஏதோ ஒரு நம்பிக்கையில் ஆரம்பிக்கிறோம். ஓரளவுக்கு காசு வந்தாலும் சந்தோஷம்தாம்மா. நமக்கும் ஓரளவுக்கு பொழுது போகும்.
இப்படியே பேசிக்கிட்டே பொம்மி மாமியாரும் பொம்மியும் ஒரு வழியாக பேங்க்குக்கு போயிட்டாங்க. அங்கே போய் பேங்க் வேலையெல்லாம் முடிஞ்சோடனே காசையும் எடுத்துகிட்டு நேராக பஜாருக்கு போகிறாங்க. பஜாருக்கு போய் தள்ளு வண்டியெல்லாம் வாங்கிட்டு வேணுன்ற ஜாமான்லாம் வாங்கிட்டு பழங்கள்லாம் ஆர்டர் கொடுத்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகும்போதும் பேசிக்கிட்டே எதையோ யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க, வியாபாரம் நல்லபடியாக நடக்குமா அப்படின்னு.
ஏம்மா பொம்மி, காலகாலத்தில் போய் தூங்குமா. அப்போ தான் காலைல வெள்ளனே எழுந்திரிச்சி சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு ராஜாவையும் வேலைக்கு அனுப்பிட்டு உங்கள் மாமாவையும் வேலைக்கு அனுப்பிட்டு நம்மளும் கடையை திறந்து உட்கார முடியும். சரி அத்தை, நீங்கள் போய் தூங்குங்க. நான் காலையில் எழுந்திரிச்சி எல்லா வேலையும் முடிச்சிடுவேன் அத்தை. நானும் போய் தூங்குறேன்.
ஒரு வழியாக பொம்மியும் பொம்மி மாமியாரும் நல்லபடியாக தர்பூசணி பழக்கடையை போட்டாங்க. போட்டோன்னே அவங்க மாமியார் புலம்புறாங்க.
என்னம்மா மருமவளே, கடை போட்டு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, ஒரு ஆள் கூட வரல இன்னும். அத்தை ஏன் அத்தை அவசரப்படுறீங்க? கடை போட்டு ஒன்றரை மணி நேரம் தான் ஆயிருக்குத்த. உடனே யாரும் வரமாட்டாங்கல்ல அத்தை. நம்ம கடை போட்டது யாருக்குமே தெரியாது. பொறுமையாக ஒவ்வொருத்தவங்களா வருவாங்க அத்தை.
அந்த வழியாக பசியில் வந்த ஒரு பெரியவர் இலவசமாக ஒரே ஒரு ஜூஸ் கேட்குறாரு.
இந்தாப்பா, கடை திறந்து வந்த மொத ஆளே நீ தான். நீயும் காசு இல்லாமல் ஓசியாக வேணும்னா நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்? போப்பா மொத.
ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. நான் வெளியூர்காரேம்மா. இங்கே ஒரு வேலையாக வந்தேம்மா. காசு இல்லைம்மா கையில், பசிக்குதுமா ரொம்ப. ஒரே ஒரு ஜூஸ் மட்டும் கொடுங்கம்மா.
ஏப்பா சொல்கிறது புரியுதா இல்லையா உனக்கு? மொத போ இங்கேருந்து, ஓசியாலாம் தர முடியாது. அத்தை இருங்க அத்தை, அப்படி சொல்லாதீங்க. இருங்க ஐயா, நான் உங்களுக்கு ஒரு ஜூஸ் போட்டு தரேன், குடிச்சிட்டு போங்க. ரொம்ப நேரம் பசியாக இருக்கேன்னு வேற சொல்கிறீங்க. இந்தாங்க ஐயா குடிங்க. காசு இல்லைனாலும் பரவாயில்ல, ரொம்ப நேரமாக பசியில் இருக்கேன்னு வேற சொல்கிறீங்க. குடி. ரொம்ப நல்ல மனசுமா உனக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி, என்னோட பசிக்கு ஏற்ற மாதிரி இந்த ஜூஸை எனக்கு இலவசமாக கொடுத்ததற்கு. இந்த கடை உனக்கு நல்லா ஓடும், நிறைய லாபத்தை கொடுக்குமா. நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
அந்த பெரியவரும் அந்த ஜூஸை குடிச்சிட்டு என்னமோ முடங்கிக்கிட்டே போகிறாரு. இதை கேட்ட பொம்மி மாமியார் பொம்மி கிட்ட சொல்கிறாங்க,
பாத்தியா, நீ நல்லது தானே பண்ண. ஆனாலும் அந்த ஆள் உன்னை ஏதோ முணங்கி திட்டிக்கிட்டே போகிறான். இதெல்லாம் உனக்கு தேவையா பொம்மி?
பொம்மியும் அவங்க மாமியார்கிட்ட சொல்கிறா, இருக்கட்டும் அவர் பெரியவர், அவர் என்ன சொன்னாலும் பரவாயில்லை அப்படின்னு. ஆனால் வந்தது என்னமோ பெரியவர் இல்லை, அவர் ஒரு சாமியார். அவர் பொம்மிக்கு தூரமாக நின்று ஒரு வரம் கொடுக்குறாரு, இந்த கடை நல்லா ஓடணும் அப்படின்னு.
பொம்மி அக்கா, எனக்கும் என் தங்கச்சிக்கும் ரெண்டு தர்பூசணி ஜூஸு ஐஸ் கம்மியாக போட்டு தாங்கக்கா.
பொம்மியும் அடுத்தடுத்து ஆள் வரனால ரொம்ப சந்தோஷமாக அந்த பசங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்குறா. அந்த பசங்களும் வாங்கிட்டு
அக்கா, இருபது ரூபா பாட்டிக்கிட்ட கொடுத்துருக்கேக்கா, வாங்கிக்கோங்கக்கா. நாங்கள் வீட்டில் போய் இதை குடிச்சுக்கிறோம். ஏய் பொம்மி, கடையெல்லாம் போட்டிருக்கீங்க போல, சூப்பராக இருக்குது. என்னடி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை நீ? சரி சரிடி, என்கிட்ட நல்லா இருந்தால் சரிதான். சரிடி, எனக்கு ஒரு தர்பூசணி ஜூஸ் போட்டு கொடு. ஐயோ ரோஜா, உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா இல்லை. இந்த முடிவு நாங்கள் நேற்று தான் எடுத்தோம், இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டோம், அதான் சொல்லலை. ஏம்மா ரோஜா, உனக்கு தனியாக என் மருமக பத்திரிக்கை அடித்து சொல்லணுமோ? நாங்களே இப்போ தான் ஆரம்பித்தோம். ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா, பொம்மி எப்போவுமே என்கிட்ட சொல்லிடுவா, அதான் கேட்டேன். சரி பொம்மி, அத்தைகிட்ட காசு கொடுத்துருக்கேன், வாங்கிக்கோ. நான் வீட்டில் போய் என் தம்பி நானும் சேர்ந்து குடிச்சுக்கிறோம் ஜூஸை.
அடுத்தடுத்து பார்த்தா ஊருக்குள்ளே இருக்க மக்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களா வந்து ஜூஸ் வாங்கி குடிக்கிறாங்க. பொம்மி பொம்மி மாமியாரும் மும்மரமாக வேலை பார்க்குறாங்க. பொம்மி மாமியார் மொத நாளே இவ்வளோ பேர் வந்து வாங்கி குடிப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. அதனால ஒரே சந்தோஷமாக இருக்காங்க.
அம்மா மருமவளே, நீ சொன்னப்போ கூட நான் யோசித்தேன் தர்பூசணி பழ ஜூஸ் கடைலாம் எப்படி ஓடும்னு. ஆனால் பரவாயில்லை, மொத நாளே இவ்வளோ பேர் வந்து இவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு நமக்கு. ஆமாத்த, நீங்கள் சொன்ன மாதிரி நானும் ஆரம்பத்தில் இவ்வளோலாம் கிடைக்கும்னு நினைக்கல. ஒரு மணி நேரம் ஆகி யாருமே வரலன்னு நம்ம நினச்சப்ப ஒரு பெரியவர் வந்தார்ல, அவருக்கு நம்ம உதவுனனால தான் நமக்கு இவ்வளோ லாபம் கிடச்சிருக்குத்த.
இப்படியே பொம்மியும் பொம்மி மாமியாரும் நாளைக்கு கடை போடுறத பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? யாராவது ஒருத்தவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சால் கண்டிப்பாக கடவுள் நமக்கும் உதவி செய்வார். நன்மையை செய், பலனை எதிர்பார்க்காதே.